PTSD என்று சொல்லக்கூடிய ஒரு மனநோய் இது. இந்த மனநோய் PTSD என்று சொல்லி சொல்றாங்க. இஸ்ரேலுடைய ராணுவத்தில் இருக்கக்கூடிய 12% ஆட்களுக்கு இந்த நோய் இருக்குதான். இதனுடைய கடுமையான அறிகுறிகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த ஆய்வறிக்கை சொல்வது மட்டுமல்லாமல் மேரி செய்தி பிரிவு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இது அவர்களுடைய பணியை செய்ய விடாம இந்த மனநோய் தடுக்குது. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த நோய் பீடித்திருக்கக்கூடியவர்கள் கடுமையான பயத்தில் இருப்பார்கள். நம்மளை அங்க கொன்றுவானோ, நம்மளை இந்த பக்கம் கொன்றுவானோ, அவன் வந்து கொன்றுவானோ, இந்த மாதிரி பயத்துக்கு மேல் பயம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே பயத்தின் உச்சியில் இருக்கிறார்கள் இஸ்ரேலுடைய ராணுவத்தை சேர்ந்தவர்கள். அந்த வாட்டி கத்தார் கிட்டத்தட்ட 500 மில்லியன் பெறுமதியான போயிங் விமானம் ஒன்றை அமெரிக்க அதிபருக்கு கிஃப்டாக கொடுக்க இருக்கிறதா சொல்லப்படுது. கவலை ஏற்படுத்தாம கல்யாணம் அளவுக்கு சந்தோஷத்தையா ஏற்படுத்தும். நாங்க பங்கர் அழிக்க போறோம், பங்கர் பஸ்டர் பாம் போட போறோம், எதேதோ போட்டு பார்க்கறாங்க. அல்லாஹ்வுடைய உதவியால ஒண்ணுமே பண்ண முடியல. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஏற்கனவே இருக்கிற பங்கர்களை விரிவுபடுத்துறது மட்டுமல்லாம புதிய பங்கர்களையும் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. என்னன்னா, ஒரு நாடு வெளியில உலகத்துல அப்படி பூமியில பார்த்தோம்னா மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நாட்டுக்குள்ள பங்கர்களை இன்னும் உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க அண்டர் கிரவுண்ட்ல ஒரு அரசாங்கத்தையே நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கிறது தெரியுதா இல்லையா? உலக ராணுவங்களுக்கு பாடம் எடுக்கிற ராணுவம் சொல்லிக்கிட்டு இருக்கிறான், பாலஸ்தீன விடுதலை போராளிகளிடத்தில் நாங்கள் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி முன்னாள் IDF காசா பிரிவு தளபதி ஓரன் சாலமன் சொல்வது மட்டுமல்லாம, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் 583வது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் இன்னைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு ரொம்ப கவலையான செய்திகளோடு சில மகிழ்ச்சிகரமான செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள்ல கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக 19 அப்பாவிகள் காசா பகுதிகளிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இதே நேரத்தில் 81 சகோதரர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இதுவரைக்கும் காசாவில் 1500க்கு மேற்பட்டவர்கள் நிரந்தரமாக பார்வை இழந்திருக்கிறார்கள் என்கிற மிக மிக வருத்தத்திற்குரிய செய்தியும் வெளியாகி இருக்கு. ஏன்னா அங்கு போடப்படக்கூடிய அந்த குண்டுகளால் ஏற்படக்கூடிய துகள்கள், அதே நேரத்தில் மற்ற மற்ற பாதிப்புகள் காரணமாக அவர்கள் முழுவதுமாக பார்வையை இழந்திருக்கிறார்கள் என்பதுதான் மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள்ல பல முக்கியமான செய்திகளில் முதன்மை முக்கியமான ஒரு செய்தியாக இருப்பது என்னன்னா, நமக்கு தெரியும் இந்த ஈரான் அதே போன்று அமெரிக்கா இடையிலான சர்ச்சை என்பது எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதனுடைய நான்காம் கட்ட பேச்சுவார்த்தைகள் தற்போது நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தான். குறிப்பாக இன்றைக்கு ராய்ட்டர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி சர்ச்சையை உருவாகி இருக்கிறது.
ஈரான் ரஷ்யாவுக்கு தேவையான ஏவுகணைகளை விற்பனை செய்கிறது. இதனால் உக்ரைனுடைய வார்ல ரஷ்யா அந்த ஏவுகணைகளை பயன்படுத்துகிறது. இதற்கு ஈரான் தான் பொறுப்பாளிகள் என்கிற விதத்தில் ஒரு கட்டுரை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதனால் தான் இன்றைக்கு ஈரானுக்கும் ராய்ட்டருக்கும் இடையிலான ஒரு முக்கியமான கருத்து பரிமாற்றமும் நிகழ்ந்து வருகிறது. குறிப்பாக ராய்ட்டரை பற்றி ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சு சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, ராய்ட்டர் செய்தி சேவை தொடர்ந்தும் எந்த விதமான அடிப்படை உண்மைகளும் இல்லாமல் ஈரான் தொடர்பான பொய்யான செய்திகளை பரப்பி வருகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ராய்ட்டர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஈரானுடைய மிக முக்கியமான வெரி டேஞ்சரஸ் ஆயுதங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய 360 என்று சொல்லக்கூடிய ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு ஆல்ரெடி ஈரான் வழங்கி கொண்டிருப்பதாகவும் மேலதிகமாக வழங்குவதற்கு தயாராகி கொண்டிருப்பதான செய்திகள் தான் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே அவர்கள் 3 தடவைகள் ரஷ்யாவுக்கு இந்த ஃபாத் 360 என்கிற ஆயுதங்களை, ஏவுகணைகளை ஏற்றுமதி செய்திருப்பதாகவும் தற்போது மீண்டும் 4வது தடவை ஏற்றுமதி செய்வதற்கான திட்டம் வகுத்திருப்பதாகவும் தான் அந்த கட்டுரை குற்றம் சாட்டியிருப்பது மட்டுமல்லாமல் இந்த ஏவுகணைகள் குறுகிய தூர ஏவுகணைகள் என்று வர்ணிக்கப்படுகிறது. 75 மைல்கள் 120 கிலோமீட்டர்கள் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளாக இருக்கிறது. இந்த ஏவுகணைகளால் உக்ரைனுடைய முன்னணி நிலைகளை தாக்க முடியும். அதே போன்று ரஷ்யாவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உக்ரைனுடைய ராணுவ நிலைகளை மிக துல்லியமாகவும் கடுமையாகவும் தாக்க முடியும் என்பதோடு ரஷ்யாவினுடைய எல்லைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீதும் இந்த ஏவுகணைகள் தாக்குதல்களை நடத்தலாம் என்கிற அச்சம் காரணமாகத்தான் தற்போது ஈரானுக்கு எதிரான இந்த குற்றச்சாட்டு பலமாக முன்வைக்கப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் இந்த குற்றச்சாட்டு முற்றிலும் அபத்தமானது, நாங்கள் அப்படி எந்த பிசினஸும் பண்ணல என்று சொல்லி ஈரான் மறுத்திருக்கிறார்கள். ஆனா இந்த ஈரான் ரஷ்யாவினுடைய உறவு என்பது ரொம்ப நெருக்கமான உறவு என்பது நமக்கு தெரியும். இந்த மாதிரியான ஆயுத விற்பனை உலகத்துக்குள்ள ஈரான் நுழைந்த காரணத்தினால பல நாடுகளுக்கும் அவங்க இந்த வெப்பன் சப்ளை பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆனா எவிடன்ஸ் இல்லாம பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதனால தான் எதுவும் செய்ய முடியாது என்பதும் உலகத்திற்கும் தெரிந்த ஒன்றாக இருக்கிற நேரத்தில் ஈரான் அதை எழுத்துப்பூர்வமாக தற்போது மறுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினமும் டொனால்ட் ட்ரம்புக்கும் நெத்தன்யாகுக்கும் இடையிலான முறுகல் தொடர்பான பல செய்திகள் வெளியாகி இருக்குது. இந்த செய்திகளை நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கண்ணோட்டம் இருக்குது. என்னன்னு சொன்னா, நெத்தன்யாகுக்கு இந்த காசா வார்ல முழுமையான சப்போர்ட்டை டொனால்ட் ட்ரம்ப் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. எப்படியாவது இந்த யுத்தத்தை நெத்தன்யாகு ஜெயிப்பாருன்னு நினைச்சாரு. ஆனா அவருடைய எண்ண பிரகாரம் அவங்க ஜெயிக்கல. தற்போது தோல்விக்கு மேல் தோல்வியை சந்தித்து வருகிறார்கள். அந்த செய்திகளும் இன்றைக்கு நிறையவே மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் நியூயார்க் டைம்ஸை ஆதாரம் காட்டி NBC ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. மிக பிரபலமான அமெரிக்க ஊடகமாக இருக்கக்கூடிய இந்த ஊடகத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள்ல என்ன செய்தி வெளியாகி இருக்கிறது என்று சொன்னால், காசா அதே போன்று ஈரான் தொடர்பான சவால்களை பற்றி எந்த நேரத்திலும் இஸ்ரேலோடு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பேசுவதற்கு தயங்கி கொண்டிருக்கிறார். அவர் இவங்களை கணக்கெடுக்கவே இல்லைன்னு அர்த்தம். காசா விஷயத்திலையும் அதே போன்று ஈரானுடைய விஷயத்திலையும் கணக்கில் எடுக்கல. கடந்த வாரத்தில் மட்டும் நெத்தன்யாகு 2 தடவைகள் அமெரிக்க ஜனாதிபதியோடு பேசுவதற்கு தொடர்பு கொண்டாலும் அது முடியாமல் போயிருப்பதாகவும் கடந்த வாரம் 2 அறிக்கைகளை அமெரிக்க ஜனாதிபதி நெத்தன்யாகுவோடோ அல்லது இஸ்ரேலோடோ கலந்து பேசாமல் வெளியிட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ஈரானுக்கு யுரேனியத்தை செறிவூட்டுகிற அனுமதியை கொடுக்கலாமா வேண்டாமா என்பதை இன்னும் முடிவெடுக்கவில்லை என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருக்கிறாரு. யுரேனியத்தை அவங்க தாறுமாறாக செறிவூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா நாங்க அனுமதி கொடுக்கிறதா இல்லையான்னு சொல்லி இன்னும் முடிவெடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னுமே முடிவெடுக்கலன்னா அப்ப எப்படிங்கிறதா இஸ்ரேலுடைய கேள்வி. நீங்க செய்யவே கூடாதுன்னு சொல்லியிருக்கணும், ஆனா இன்னும் முடிவெடுக்கலன்னு சொல்றீங்க, அது மிகப்பெரிய பின்னடைவு எங்களுக்கு என்று யோசிக்கிறது இஸ்ரேல். அதே நேரத்தில் காசா மீதான புதிய தாக்குதல்களை டொனால்ட் ட்ரம்ப் மத்திய கிழக்குக்கு வந்து போனதுக்கு பிறகு நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தது இஸ்ரேல். அதற்கு அமெரிக்கா வலுவான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. அந்த தாக்குதல்களை நீங்கள் நடத்தக்கூடாது என்று கண்டித்திருக்கிறார்கள். டொனால்ட் ட்ரம்ப் இந்த விவகாரத்தில் நெத்தன்யாகுவோடு விரக்தியில் இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் காசா மீதான புதிய இஸ்ரேலிய தாக்குதல்கள் வீணான முயற்சி என்று சொல்லி மிக தெளிவாக இஸ்ரேலுக்கு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருக்கிறாரு என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அதனாலதான் இஸ்ரேலால என்ன பண்றதுன்னு தெரியாம திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆல்ரெடி காசாவுக்குள்ள நிறைய இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் செத்து மடிகிற நேரத்தில் இந்த இக்கட்டான சூழ்நிலையும் இஸ்ரேலுக்கு உருவாகி இருப்பதை நம்ம அவதானிக்க முடிகிறது. அதே நேரத்தில் ட்ரம்ப் எதிர்வருகிற 13ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரைக்கும் மத்திய கிழக்குல தான் இருக்க போறார். கிட்டத்தட்ட 3 நாட்கள் அவர் மிடில் ஈஸ்ட் டூர்ல இருக்க போறாரு. குறிப்பாக சவுதி அரேபியாவுக்கு போறாரு, கத்தாருக்கு போறாரு, ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு போறாரு. இதுல உறுதிப்படுத்தப்படாத ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இந்த அரபு நாடுகள்ல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பைத்தியம் இருக்குன்னு சொல்லலாம். என்னன்னா, அமெரிக்காக்காரன் வந்தான்னா அவனை சமாளிக்கிறதுக்கு எதையாவது கொடுக்கணும். நமக்கு தெரியும், ஏற்கனவே ஒபாமா வருகிற நேரத்திலையும் சவுதி அரேபியா அவருக்கு பெரிய ஒரு கிஃப்டை கொடுத்திருந்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தர் வரக்க ஒவ்வொரு கிஃப்டை கொடுத்து நாங்கள் உங்களோட இருக்கிறோம், யார காசு, மக்கள் காசு இல்லை, அள்ளி கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த வாட்டி கத்தார் கிட்டத்தட்ட 500 மில்லியன் பெறுமதியான போயிங் விமானம் ஒன்றை அமெரிக்க அதிபருக்கு கிஃப்டாக கொடுக்க இருக்கிறதா சொல்லப்படுது. அமெரிக்க அதிபர் பாவம், சாப்பிட வழி இல்லாமல் இருக்காரு, அவருக்கு ரொம்ப கஷ்டம், அவருக்கு எதுவுமே இல்லை, அதனால போயிங் விமானம் ஒன்றை கொடுக்குறாங்களா, அவருக்கு நீங்க எடுத்துக்கிறீங்க. இது இன்னும் உறுதிப்படுத்தப்படாத ஒரு செய்தியாகத்தான் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. ஆனால் இப்படியான ஒரு வேலையை கத்தார் செய்வாங்களா இருந்தா அது மிகப்பெரிய ஒரு பிழையான ஒரு கண்ணோட்டமாக மனிதர்களுக்கு மத்தியில, மனித நேயத்தை நேசிக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே பார்க்கப்படும். காரணம் என்ன, காசாவுல மக்கள் சாப்பிட வழி இல்லாமல் இருக்கும்போது டொனால்ட் ட்ரம்புக்கு இப்படியான ஒரு கிஃப்டை ஏன் கொடுக்கணுங்கிற ஒரு கேள்வி எழுந்துவிடும். ஆனால் பொறுத்திருந்து பார்ப்போம். ட்ரம்ப் வரும்போதே கண்டிப்பாக கத்தார், UAE, அதே போன்று சவுதி அரேபியா நிறைய கிஃப்ட் கொடுப்பாங்க. அதை தனியாக நம்ம பார்த்துக்கிறோம். இந்த நேரத்தில் தான் நியூயார்க் டைம்ஸ் சொல்லிட்டு இருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ட்ரம்பினுடைய இந்த வருகையில 3 நாட்கள் அவர் மத்திய கிழக்குல இருக்கிறார். ஆனா இந்த பயணத்துல அவர் இஸ்ரேலுக்கு போகிற திட்டமே கிடையாது, இஸ்ரேல் அவர் கணக்கில் எடுக்கல என்று சொல்லப்படுகிற ஒரு செய்தி வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அரபு நாடுகளோடு ட்ரம்ப் ரொம்ப நெருங்குகிறார் என்பது மட்டுமல்லாமல் ட்ரம்ப் ஒரு முக்கியமான அறிவித்தலை வெளியிட இருக்கிறாருங்கிறத நம்ம நேற்று சொல்லி இருந்தோம். இன்றைக்கு நியூயார்க் டைம்ஸ் சொல்லிட்டு இருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் ஒரு விவகாரத்தில் ரொம்ப ஆர்வமா இருக்கிறாரு, காசாவினுடைய யுத்தத்தை நிறுத்துவதனூடாக சமாதானத்திற்கான நொபேல் பரிசை பெற்றுக்கொள்வதற்கு ஆர்வமாக இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஒரு அமெரிக்க ஜனாதிபதி அவருக்கு அடுத்ததாக ஒண்ணுமே இல்லைன்னும் போது ரொம்ப சமாதானத்தை உண்டாக்கின சமாதானத்திற்கான தூதுவர் என்கிற அளவுக்கு அவர் அந்த பெருமையை எடுத்துக்கொள்றதுக்கு கண்டிப்பாக விரும்புவார். டொனால்ட் ட்ரம்ப் அதற்கு ஆசைப்படுகிறார் என்பது நிச்சயமாக பொய்யாக இருக்க போவதில்லை. அவருக்கு சமாதானத்திற்கான நொபேல் பரிசு கிடைக்குமாக இருந்தா எதுக்கோ கிடைக்குது, இதுக்கு கிடைக்காத விட என்ன பெருமை வேண்டி கிடக்குது என்கிறது அவருடைய யோசனையாக இருக்கும். அந்த அடிப்படையிலாவது காசா வார அவர் நிறுத்துவாராக இருந்தால் அவருக்கு நொபேல் பரிசு இல்லை, அதை விட ஏதாவது இருந்தா கூட கொடுத்து முடிச்சிருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா மனிதர்களுடைய உயிர் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதான் இங்குள்ள அடிப்படையே தவிர அவருக்கு என்ன பரிசையாவது கொடுத்து தொலைங்க, எதை 500 மில்லியன் இல்ல 2000 பில்லியனுக்கு கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, யுத்தத்தை நிறுத்துங்கிறதா அத்தனை பேருடைய கேள்வியாகவும் இருக்கக்கூடிய நேரத்தில் நியூயார்க் டைம்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, காசாவுல ஓர நிறுத்துறதுக்கு தான் ட்ரம்ப் முழுமையா முயற்சி பண்றாரு. அவர் சவுதியில அல்லது கத்தார்ல அல்லது யுஏஇல வச்சு இந்த அறிவிப்பை வெளியிடலாம். பெரும்பாலும் சவுதியில வைத்து தான் இந்த அறிவிப்பை அவர் வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காசாவுல யுத்த நிறுத்தத்தையும் அறிவிப்பார், அதே போன்று பாலஸ்தீன தனிநாடு என்கிற விவகாரத்தையும் அவர் கையில் எடுக்கக்கூடும் இருக்கிறது. நியூயார்க் டைம்ஸினுடைய இந்த செய்தி உண்மையாக வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போமாக. ஏன்னா பாலஸ்தீன பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம்.